லாஸ்ட் கேள்வி.
என்ன கேள்வி?
முட்டிக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
ஏய், இதுக்கு எனக்கு கேள்வி தெரியும்.
ஆ சொல்லு.
முட்டைக்கு நடுப்புற என்ன தெரியுமா இருக்கும்?
ஆ
முட்டைக்கு நடுப்புற உள்ள குண்டா மஞ்ச கருவு இருக்கும்.
அதான் துன்றத்திலே இருக்கிறீங்க பாரு. ஆனா தான் முட்டிக்கு நடுப்புற குண்டா இருக்குமா? முண்டா
என்ன நான் கரெக்டாக தானே சொன்னேன் நானு.
சரியா? நல்லா யோசனை பண்ணு.
டேய், என்னதான் நான் யோசனை பண்ணாலும் என்னதான் நான் சிந்திச்சு சொன்னாலும் எத்தனை முறை யோசனை பண்ணாலும் முட்டைக்கு உள்ள நடுப்புற குண்டா மஞ்ச கருவு தான் இருக்கும்.
வெளிநாட்டு படிப்பு. ஏய் ஏய் வனா ஆத்தத்தை கால பார்த்த படிச்சுட்டு வந்து ஏமாத்திட்டு வந்து நீ ஓபி அடிச்சு வந்துக்கிற.
ஏ ஓபியா?
நீ படிக்கல. நீ முட்டிக்கு நடுப்புற என்னன்னு கேட்டா மஞ்சாக்கு குண்டா இருக்குமா?
ஆமாண்டா, நீ யார் வேணாலும் கேட்டு பாரு.
குண்டா குண்டா கிடையாது.
நீ என்ன கிடையாது, என்ன இருக்கும்?
முட்டிக்கு நடுப்புற என்ன இருக்குன்னு தெரியுமா? இட்டு இருக்கும். இட்டு மூ இட்டை.
என்ன இட்டு?
எப்படி இட்டுக்குதா?
ஏய், நீ அந்த மாதிரி சொல்லி தான் நான் கேட்டிருப்பேன் நான்.
நான் என்ன கேட்டேன்? முட்டிக்கு நடுப்புற என்ன இருக்குன்னு கேட்டேன். நீ என்ன சொன்ன பதிலு? முட்டைக்குள்ள சொன்ன.
ஏய், அதுவும் சன்ட்ரா இருக்குது.
கிடையாது. நான் முட்டைக்கு நடுப்புற கேட்டேன், நீ முட்டைக்குள்ள சொல்லிங்கிற. அண்டர்ஸ்டாண்டிங்? ஆமா அண்டர்ஸ்டாண்டிங். நீ படிப்பு படிக்கல, நீ ஏமாத்தி வந்துக்கிற.
ஏய், நான் என்ன படிச்ச படிப்பு நீ குழப்பி விட்டுறடா என்ன நீ.
நீ சும்மாங்க அமெரிக்கா போறேன், அமெரிக்கா நான் அமெரிக்கா வேறேன்னு. அதில் பார்த்தா வெறும் ரெண்டு ஜட்டி இருக்கான், அந்த நாத்தடிக்கிற சென்ட் இருக்கும், இந்த வேற ஒன்றும் இருக்காது.
ஐயோ,
ஆனால் நான் வெளிநாடு வெளிநாடு. ஆ சரி வேலை ஏங்க.
என்னடா என்ன அழுக்காட்டுற?